இன்றைக்கி நாம் வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்ம ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பின் ஒரு சிங்கப்பெண்ணாக வாழ்ந்துட்டு இருக்க, நம்ம அவங்கள அந்நியார்னு கூட கூப்பிடலாம், அம்மான்னு கூட கூப்பிடலாம். அந்நியார்னு சொல்லும் போது தெரிஞ்சிருக்கும் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம கேப்டன் vijayakanth ஐயாவோட துணைவியார், மனைவி, அன்பு அந்நியார் premalatha vijayakanth அவர்களை பற்றி இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறாலும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிரேமலதா அம்மா வந்து அந்நியார் வந்து இன்னைக்கு ஐயா கேப்டன் மறைவுக்கு பின்னாடி அவரோட அந்த அந்த கோவிலில் அவரை வந்து சமாதி சொல்லக்கூடாது, அவரோட அந்த கோவிலில் அந்த புனிதமான இடத்துல இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு அந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு அவ்வளோ பேருக்கும் இன்னைக்கு வரைக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க. டெய்லி சாப்பாடு வர்றவங்களுக்கெல்லாம் வயிறு நிறைஞ்சால போகணும்னு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க சொந்த செலவில். என் நண்பன் கூட போய் அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு வந்து சொன்னான், நல்லா சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். அந்த சாப்பாடு போட்டு வர்றவங்கள வழி அனுப்புகிறாங்க பார்த்தீங்களா, கேப்டன் மாதிரி வர்றவங்களுக்கு சாப்பாடு போட்டு வர்றவங்கள சந்தோஷமாக வயிறு நிறைஞ்சி மனம் நிறைஞ்சு வழி அனுப்புகிறாங்க பார்த்தீங்களா, அதே ஒரு பெரிய புண்ணியம். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரேமலதா அம்மா வந்து ஒரு சினிமா ஃபங்க்ஷன் போயிருக்காங்க. ஒரு மேடையில் பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேப்டன் மறைவுக்கு அப்புறம் என் பையன் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் ரெண்டு பேரும் உங்கள் கையில் நான் ஒப்படைக்கேன், உங்கள் பொறுப்பில் நான் ஒப்படைக்கிறேன். அவரோட மறைவுக்கு அப்புறம் எனக்கு அப்புறம் என் குழந்தையில பசங்களை நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அம்மா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம மக்களும் வந்து கேப்டனை வந்து ஏதோ ஒரு கட்டத்தை தவற விட்டுருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக கேப்டனோட மகன் ரெண்டு பேரையும் வந்து கண்டிப்பாக தவற விட மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து கண்டிப்பாக அவங்கள வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க வைப்பாங்க. அது நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கேப்டனோட இப்போ இருக்கிற அந்த அந்த கோவில், அது கோயிலாகவே எல்லோரும் பார்க்குறாங்க. இப்போ அந்த ஆலயம், அதை ஆலயமாக சமாதின்னு கூட யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு ஆலயமாக பார்க்குறாங்க. எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது அந்த இடத்துக்கு போனாலே. அதே மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக அந்த அம்மாவுக்கு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இன்னும் சிங்க பெண்ணாக இருந்து பிரேமலதா அம்மா வந்து தைரியமாக மேடையில் பேசுகிறது இப்போ இடையில கூட எல்லாருக்கும் தெரியும். சினிமா பிரபலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையாக இல்லை, விவாகரத்து டைவர்ஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு கூட பேசுனாங்க. மனசு வேதனைப்பட்டு பேசுனாங்க. அதனால் வந்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி ஆசைப்படுறாங்க அவங்களும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Nellai Velu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.